பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
engal namathu kangal, engal namathu kangal.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எங்களை தேடினால் விடியல்,
எங்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எங்கள்
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
வணக்கம் மக்களே, welcome to Ramya famous YouTube channel. அடுத்து Media துறையில நாலாம் நம்பர்ல பிறந்த Media துறையினருக்கு எப்படி இருக்கும் சார்?
ம். Media துறைக்கு நாலு சப்போர்ட் பண்ணுவார், எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவார்.
ஆ.
ஏன்னா ராகு அல்லவா, நிழல் படங்கள் நிழலாக இருக்கிறது பூராமே அவர் பிடிக்கும்.
ம்.
ஆனால் Media துறையில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைந்துள்ளது. பெண்களுக்கு அப்படி தான் அறுவை சிகிச்சைகள், இரத்த காயங்கள், உடல் உபாதைகள், டெலிவரியில் வந்து நிறைய கஷ்டங்கள், இதெல்லாம் கொடுக்கறதுக்கு இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக உடல்நிலை கவனிச்சுட்டு கரெக்டான உணவு உட்கொண்டு சிறப்பாக இருந்தாங்கன்னா அது சரியாகி. இது இந்த நாலு பதிமூணு இருபத்தொன்று முப்பத்தெட்டு உண்டான ஒரு நிலை.
அருமை சார்.
இப்போ பொதுவாக அந்த நாலில் பிறந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே பிறந்தால் அது ஒன்றும் பிரச்சனை.
ம்.
ஒன்றாந்தேதிக்கு மேலே பிறக்கிற குழந்தைகள் பொதுவாக பாட்டன்மார்களுக்கு ஆபத்து, முன்னோர்களுக்கு ஆபத்து, தந்தையினுடைய தந்தை அல்லது தாயினுடைய தந்தை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆபத்து கொடுக்குறது நாலாம் நம்பர் கொண்டு ஒரு மோசமான ஒரு பீரியடு இந்த ஜூன் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜூனுக்கு மேலே அந்த நிலை வந்து நல்லா இருக்கும். பெண்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் இருக்குது. கொஞ்சம் கடுமையான சோதனை தாங்க வேண்டி வரும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நின்று போயிடும்.
Okay sir.
குழந்தை வாரிசு இருக்கிறவங்களுக்கு வாரிசு உருவாகிற மாதிரி தெரியும், அப்புறம் அப்படியே நின்று போயிடும்.
இது போயிடும். ஓகே.
இந்த மாதிரிலாம் ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக ராகு பகவான் ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் சூரியனோட சேர்ந்து அருமையாக பவர் கொடுத்துருவாரு. ஏன்னா குருவே இந்த தடவை மூணு ராசிக்கு போகிறார்.
Okay sir.
மிதுனத்தில் இருக்கார், கடகத்துக்கு போவார், சிம்மத்துக்கு போவார். இந்த ஒரு வருஷத்துக்கு மூணு ராசி மாறி மாறி வருவார். ஆனால் அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். ஆனால் அவர் பார்வை வர்றதுக்கு அவர் மறுபடியும் மாறி போயிடுவார். அதனால் கொஞ்சம் நிலையற்ற தன்மையை நாலாம் நம்பர்காரன் கொடுத்துருக்குது. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, அரசு துறையில் இருப்பவர்களுக்கு, தொழில் அதிபர்களுக்கு தேவையில்லாத சில வேலைகள் செய்வாங்க. நல்லா போயிட்டுருப்பாங்க, ஏன் நம்ம இதை செஞ்சால் என்ன? இப்போ ஒரு பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க, ஒரு பக்கம் வாங்கி விற்றுட்ருக்குறாங்க. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, நம்ம ஏன் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு போவாங்க. நிறைய அடி வாங்கிட்டு மறுபடியும் வந்து பழையபடி இருப்பாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி வேலை செய்கிறவங்க கவனமாக இல்லைன்னா உங்களுக்கு முதலாளிக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துரு. அவங்க என்ன நம்ம நம்பி கொடுக்கணும் அந்த பொறுப்புகளை நீங்கள் வேலை செய்யுங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதே மாதிரி ராகுனுடைய பிடியிலிருந்து மாணவ செல்வங்களும் தப்பிக்கிறது இல்லை, குழந்தைகளும் தப்பிக்கிறது இல்லை. எல்லாமே அவர் கொஞ்சம் கடுமையான ஒரு பாதிப்பு கொடுக்கக்கூடியவர் தான். டோட்டலாகவே நாலு பதிமூணு இருபத்தி முப்பத்தி ரெண்டு பிறந்த அனைத்து தரப்பினரும் இந்த ஆண்டும் உடனடியாக பட்டீஸ்வரம் துர்காதேவியை திருநாகேஸ்வரம் சென்று நாகநாதரையும் பார்த்துருந்தார் உங்கள் வாழ்க்கையில் இமீடியட்டாக உடனடியாக நன்மைகள் கண்டிப்பாக வரும். அதை முதல்ல செஞ்சு பாருங்கள்.
அருமை.
இந்த பணி போல் விலகிடலாம்.
அருமை சார். அருமை.
ஏன்னா நவகிரகங்கள் நம்மை ஆட்சி செய்கிறது. அவர்களை இயக்கக்கூடியவர் பகவான் ஈசன், விஷ்ணு, பிரம்மா.
ம். ம்.
அவர்கள் ஆணைப்படி ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒரு அதிதேவதைகள். அந்த அதிதேவதைகளை நம்ம வந்து வழிபாடு செய்கிறப்ப பலவிதமான நன்மைகள் உண்டு. இப்போ காஞ்சியில் சித்திரகுப்தன் இருக்கார்.
ம்.
சித்திரகுப்தன் கோயிலில் விநாயகரை வழிபட்டு உள்ளே போனோம்னா மூலவராக யார் இருக்கா? சித்திரகுப்தன். கையில் எழுத்தாணி விட்டுரும். அவர் கேதுக்கு உண்டான நாயகன் மூலவரே.
ம்.
இந்த பக்கம் ஐயப்பன் இருப்பார், அவர் சனியினுடைய அதிதேவதை. அந்த பக்கம் துர்கா அம்மா இருப்பாங்க, அது ராகுனுடைய.
ம்.
அந்த ராகு கேது சனி அந்த ஒரு ஒரு மூணு இதுக்கு ஒரே இடத்துல அந்த அதிதேவதை இருக்கு. ஒரே இடம் உலகத்திலேயே சித்திரகுப்தன் இடம்.
காஞ்சிபுரம். ஆனால் அங்கே போய் ஒரு வழிபாடு செஞ்சோம்னா அப்படியே நம்மளுக்கு நன்மைகள் தானாக வர ஆரம்பிச்சிடும்.
வர ஆரம்பிச்சிரும். அருமை சார்.
இப்படிப்பட்ட நாலாம் நம்பர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு ஆறு மாத காலம் போராட்டமும் ஆறு மாத காலம் உச்சமும் இருக்கிறதுனால இந்த வழிபாடுகள் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுதலையாகிவிடலாம். மிகச்சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்குது.
அருமை சார்.
அப்புறம் தான் வெகுண்டெழுந்து வர்றாரு, காலபைரவர் மாதிரி வர்றாரு. அந்த மருத்துவ குத்துனதுனா அந்த நந்தி கூட பார்த்தோம்னா ஒம்பது ஓட்டர்.
அடுத்து எம்ப்ளாயீஸ்க்கும் Media துறையினருக்கும் அஞ்சாவது எண்ணில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆ இப்போ நம்ம தொழில் செய்கிறோம், எல்லா நம்பர்காரங்களும் பொதுவானது. நம்ம தொழில் செய்கிறோம், தொடர்ந்து சரிவுகள். அடுத்த தொழில் நம்ம இன்னும் ஒரு மைல்கல்லுக்கு போகணும்.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.